வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஓஷோவோட மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை புத்தகத்திலிருந்து இரண்டாம் அத்தியாயம் THIS-OPATHY மற்றும் THAT-OPATHY பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பார்வை.
ஓஷோவோட இந்த பார்வை பொதுவா நாம உடல் நலம், நல்வாழ்வு பத்தி நினைக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? மனுஷனை வெறும் உடம்பா பார்க்காம பல அடுக்குகள் இருக்கிற மாதிரி பாக்குறாரு. அலோபதியிலிருந்து தியானம் வரைக்கும் இந்த வெவ்வேறு முறைகள் இந்த அடுக்குகள்ல எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம் இன்னைக்கு.
சரிதான்.
சரி, அப்போ இந்த கருத்தோட மையத்துக்கு போவோம். யோக விஞ்ஞானப்படி மனுஷனுக்கு ஒரே ஒரு உடல் இல்ல, 5 உடல்கள் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது கேட்கவே கொஞ்சம் புதுசா இருக்கே. இந்த 5 உடல்கள் என்ன? அது எப்படி ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டிருக்கு?
இதுதான் ஓஷோவோட அடிப்படை கட்டமைப்பு. முதல்ல ஸ்தூல உடல், அதாவது பிசிக்கல் பாடி. இது நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு. அதுக்குள்ள வந்து பிராண உடல், வைட்டல் பாடி அல்லது இத்தீரிக் பாடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மனோ உடல், மென்டல் பாடி. அதுக்கடுத்து விஞ்ஞானமய கோசம், கான்ஷியஸ்னஸ் பாடி, ஆஸ்ட்ரல் பாடின்னு கூட சொல்றதுண்டு. கடைசியா அஞ்சாவதா ஆனந்தமய கோசம், பிளிஸ் பாடி அல்லது நிர்வாணா காயா. இந்த அஞ்சுக்கும் அப்புறம் இருக்கிறது தான் நம்மளோட உண்மையான இருப்பு, நம்ம பீயிங். இத ஒரு வெங்காயம் மாதிரி யோசிச்சு பார்க்கலாம், அடுக்கு அடுக்கா.
ஓஹோ, வெங்காய உவமை நல்லா புரியுது. அடுக்கடுக்கா உரிக்கும் போது உள்ள போற மாதிரி. அப்போ நாம தினமும் பயன்படுத்துற ரொம்ப பரவலா ஏத்துக்கிட்ட அலோபதி மருத்துவம், அது இந்த 5 அடுக்குல எங்க வருது? எல குறி வைக்குது?
ஓஷோவோட இந்த பார்வைப்படி பார்த்தா அலோபதி வந்து இந்த 5 அடுக்குல ரொம்ப மேல இருக்கிற, ரொம்ப வெளிப்படையா தெரியிற ஸ்தூல உடலை மட்டும்தான் கவனிக்குது. அதோட கருவிகள், எக்ஸ்ரே, ரத்த பரிசோதனை, இது எல்லாமே ஸ்தூல உடம்போட அளவீடுகளை சார்ந்தது தானே. அதனால அதோட எல்லை ஸ்தூல உடலோட நின்னுடுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இத வந்து உளவியல்ல இருக்கிற நடத்தைவாதத்தோட ஒப்பிடலாம்.
அப்படியா? எப்படி?
நடத்தைவாதம் எப்படி மனசோட உள் உணர்வுகளை, எண்ணங்களை விட்டுட்டு வெளியே தெரிகிற நடத்தைய மட்டும் பார்த்துச்சோ, அதே மாதிரி அலோபதி இந்த ஆதாரத்தின்படி உடம்போட வெளி அறிகுறிகளை மட்டும் பார்க்குது, ஆழமான காரணத்தை இல்ல.
ஓ, அதாவது நோயோட வெளிப்பாட்டை சரி பண்ண பாக்குதே தவிர அது எங்கிருந்து வருதுன்னு மூலத்தை பாக்கறது இல்ல, அப்படிதானே? இது முக்கியமான வேறுபாடு. சரி, அலோபதி ஸ்தூல உடலை பாக்குதுன்னா அடுத்த அடுக்கான பிராண உடலுக்கு எந்த பதி அதுக்கு சரி வரும்? அக்யூபங்க்சர் பத்தி இங்க சொல்லியிருக்கேன்.
ஆமா, அக்யூபங்க்சர் வந்து ஸ்தூல உடலுக்கு அடுத்த கொஞ்சம் நுட்பமான அடுக்கான பிராண உடலை குறிவைக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
பிராண உடல்னா நம்ம உயிர் சக்தி, வைட்டல் எனர்ஜி போற பாதைகள் இருக்கிற இடம். அக்யுபங்க்சர் இந்த சக்தி ஓட்டத்தை சரி பண்றது மூலமா வேலை செய்யுது. பிராண உடல் சரியாயிட்டா அதோட பிரதிபலிப்பான ஸ்தூல உடலும் தானா சரியாயிடும்னு சொல்றாங்க. இத ஒரு பில்டிங்கோட ப்ளூ பிரிண்ட் அதை சரி பண்ற மாதிரி.
ப்ளூ பிரிண்ட்டுமே நல்லா இருக்கு. வரைபடம் சரியா இருந்தா கட்டிடம் சரியா இருக்கும்.
ஆமா, ஆனா கட்டின பில்டிங்க ஸ்தூல உடலை மட்டும் சரி பண்ணிட்டு தப்பான ப்ளூ பிரிண்ட்டை பிராண உடலை அப்படியே வச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை, தலைகீழான வேலைன்னு அலோபதியோட அணுகுமுறையை இந்த ஆதாரம் விவரிக்குது.
மூல காரணத்தை சரி செய்யறது தான் முக்கியம்னு சொல்றீங்க. சரி, பலாயிரம் வருஷமா இருக்கிற அக்யுபங்க்சரோட இந்த சக்தி புள்ளிகள் பத்தி இப்ப இருக்கிற அறிவியல் என்ன சொல்லுது? கிர்பியன் போட்டோகிராஃபி பத்தி சொன்னீங்களே, அது சுவாரஸ்யமா இருக்கே.
அதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயம். அக்குபஞ்சர் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே உடம்புல சில குறிப்பிட்ட சக்தி புள்ளிகள் இருக்குன்னு சொல்லுச்சு. ஆனா அதை காட்ட கருவிகள் இல்ல. இப்போ கிர்பியன் போட்டோகிராஃபி மாதிரி டெக்னிக்ஸ் வந்து உடம்பு சுத்தி இருக்கிற அந்த சக்தி வளையத்தை ஆரா அல்லது பயோ எனர்ஜி ஃபீல்டுன்னு சொல்றோம்ல, அதை படம் பிடிச்சு காட்டுது. இந்த படங்கள் அக்குபஞ்சர் சொல்ற சக்தி புள்ளிகளோட ஒத்து போகுதாம். இது பிராண உடலோட இருப்பையும் அதோட முக்கியத்துவத்தையும் ஓரளவுக்கு அறிவியல் ரீதியா காட்டுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஸ்தூல உடல் வந்து சேவகன், பிராண உடல் எஜமானனு கூட ஒரு ஓம சொல்றாங்க. எஜமானனை மாத்துறது சுலபம், சேவகனை மாத்துறது கஷ்டம். அக்குபஞ்சர் எஜமானன் கிட்ட வேலை செய்யுது.
ஸ்தூல உடல், பிராண உடல், அடுத்து மனோ உடல். ஹோமியோபதி இந்த மனோ உடலோட சம்பந்தப்பட்டதுன்னு ஆதாரம் சொல்லுது. ஆனா ஹோமியோபதி பத்தி எப்பவுமே கொஞ்சம் சர்ச்சையா இருக்குமே. மருந்து ரொம்ப கம்மியா தண்ணியாக்கின பிறகு எப்படி சக்தி கூடுதுன்னு நிறைய பேருக்கு புரியாது. ஓஷோவோட பார்வை இதை எப்படி விளக்குது?
ஆமா, ஹோமியோபதி வந்து பிராண உடலை விட இன்னும் நுட்பமான மூணாவது அடுக்கான மனோ உடலை போய் சேருதுன்னு இது ஆதாரம் சொல்லுது. இதோட நிறுவனர் ஹானிமன் மருந்து நீர்த்து போக செய்ய செய்ய அதோட ஸ்தூலத்தன்மை குறைஞ்சாலும் அதோட சக்தி பொட்டன்சி அதிகமாகுதுன்னு கண்டுபிடிச்சார். மருந்து எவ்வளோ நுட்பமா மாறுதோ அவ்வளோ ஆழமான அடுக்க தாக்குற சக்தி அதுக்கு வருது. ரொம்ப நீர்த்து போன நிலையில மருந்து கிட்டத்தட்ட ஒரு சக்தி வடிவமா மாறி ஸ்தூல பிராண உடல்களோட தடைகளை தாண்டி நேரா மனோ உடலை போய் அங்க மாற்றங்களை உண்டாக்குது. மனோ உடலுங்கிறது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் இருக்கிற இடம். அங்க சமநிலை வந்தா அதுக்கு கீழே இருக்கிற பிராண உடல், ஸ்தூல உடல்லையும் அது பிரதிபலிக்கும். இது நுட்பமா வேலை செய்யற ஒரு முறை.
ஆயுர்வேதத்தை இந்த மூணு முறைகளோட அலோபதி, அக்குபங்க்சர், ஹோமியோபதி ஒரு தொகுப்புன்னு இந்த ஆதாரம் சொல்றத நம்ம கவனிக்கணும். அது ஒரு முழுமையான அணுகுமுறை மாதிரி தெரியுது. சரி, இப்போ இன்னும் ஆழமான அடுக்குகளுக்கு போவோம். ஹிப்னோதெரப்பி நாலாவது உடலான விஞ்ஞானமய கோஷத்தை தொடுதுன்னு சொல்லியிருக்கு.
இது இதுக்கு முன்னாடி சொன்ன முறைகளை விட ரொம்ப வேற மாதிரி தெரியுதே. மருந்தோ ஊசியோ இல்லாம வெறும் ஆலோசனைகள் மூலமா இது எப்படி சாத்தியம்?
பயன்படுத்தாம முழுக்க முழுக்க எண்ணத்தோட சக்தியையும் ஆலோசனைகளையும் நம்பியிருக்கு. இது நேரா நாலாவது அடுக்கான விஞ்ஞானமய கோஷத்தை, அதாவது நம்ம உணர்வு நிலையையே அணுகுது. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உணர்வு நிலைதான் அதுக்கு கீழே இருக்கிற மூணு அடுக்குகளையும் மனம், பிராணன், உடல் கட்டுப்படுத்துது. அதனால உணர்வு நிலையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினா அது ஒரு அலை மாதிரி கீழே இருக்கிற அடுக்குகளுக்கும் பரவி அங்கேயும் மாற்றங்களை ஏற்படுத்தும். இதனால தான் ஹிப்னோதெரபிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு இந்த ஆதாரம் நம்புது. எண்ணங்களை மாத்துறது மூலமா யதார்த்தத்தையே மாத்த முடியுங்கிறது இதுக்கு அடிப்படை.
இந்த எண்ணத்தோட சக்தி, அத விளக்க நெருப்புல நடக்கிற உதாரணத்தை இந்த ஆதாரம் பயன்படுத்துது. இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. நம்பிக்கைக்கும் சந்தேகத்துக்கும் உடம்பு ரீதியா இவ்ளோ பெரிய வித்தியாசம் வருமா? அது எப்படி விஞ்ஞானமய கோஷத்தோட சம்பந்தப்படுது?
அந்த உதாரணம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்தியால சில திருவிழாக்கள்ல பக்தர்கள் ரொம்ப ஆழமான நம்பிக்கையோட ஒரு மாதிரி பரவச நிலையில நெருப்பு குண்டத்துல நடப்பாங்க இல்லையா? பல மணி நேரம் விரதம், பிரார்த்தனைக்கு பிறகு அவங்களோட விஞ்ஞானமய கோஷம், அதாவது உணர்வு நிலை, நெருப்பு சுடாதுங்கிற எண்ணத்தை முழுசா ஏத்துக்குது. அந்த ஆழமான நம்பிக்கை அவங்களோட ஸ்தூல உடலை பாதிக்குது. அதனால அவங்களுக்கு எதுவும் ஆகுறதில்ல. ஆனா வேடிக்கை பார்க்க வந்த ஒருத்தர் சும்மா சந்தேகத்தோடயோ இல்ல பரிசோதனைக்காக முயற்சி பண்ணா அவருக்கு பயங்கரமா தீக்காயம் ஏற்படுது. காரணம், அவரோட விஞ்ஞானமய கோஷம் ஒத்துழைக்கல, சந்தேகம் ஒரு தடையா இருக்குன்னு இந்த ஆதாரம் விளக்குது. நம்ம உணர்வு நிலையோட சம்மதம் இல்லாம போனா நம்ம உடல் அனுபவமே மாறிடுது.
சொன்னா கீழே இருக்கிற மூணு உடலும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். ஆனா ஹிப்னோதெரபி நீங்க சொன்ன மாதிரி வெளியே இருந்து வர்ற ஆலோசனைகளை சார்ந்திருக்கு. அஞ்சாவது கடைசி அடுக்கான ஆனந்தமய கோஷத்தை அடையிற தியானம் இதுல இருந்து எப்படி வித்தியாசப்படுது?
இது ஒரு முக்கியமான வேறுபாடு. ஹிப்னோதெரப்பியை பெரும்பாலும் இன்னொருத்தர் தெரபிஸ்ட் கொடுக்கிற ஆலோசனை மூலமா உணர்வு நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துது. ஆனா தியானம் அப்படி இல்ல. அது அஞ்சாவது ரொம்ப ஆழமான நுட்பமான அடுக்கான ஆனந்தமய கோஷத்தை அடையிற வழி. இதுக்கு வெளியே இருந்து எந்த ஆலோசனையும் தேவையில்ல. இது ஒருத்தர முழுமையான சாட்சி பாவனை கொண்ட விழிப்புணர்வு நிலைக்கு, விட்னஸிங் கான்ஷியஸ்னஸை கொண்டு போகுது. உண்மையான புரிதலும் மாற்றமும் உள்ளே இருந்தே வரணும், சுய அனுபவம் மூலமா. இந்த ஆதாரம் மதத்தை ஒருவித சரணாகதி அல்லது ஹிப்னோதெரப்பின்னு கடவுள் மேலேயோ குரு மேலேயோ நம்பிக்கை வைக்கிறதுன்னு சொல்லிட்டு, தியானத்தை சுய விழிப்புணர்வு, நீங்களே உங்களுக்கு வெளிச்சமாகிறதுன்னு பிரிச்சு காட்டுது. தியானம் கஷ்டம். ஏன்னா அங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்ல. சும்மா சாட்சியா இருக்கிறத தவிர வேற எதுவுமே இல்ல. எல்லா செயல்களும் எண்ணங்களும் கரைஞ்சு போற நிலை அது.
இந்த அஞ்சு உடல்கள், அதுக்கான பதிகள் பத்தின பார்வை தெளிவா இருக்கு. இப்போ இந்த ஆதாரம் அக்யூபங்க்சரை உதாரணமா வச்சு மேற்கு கிழக்கு உலகத்தோட அணுகுமுறைகளை ஒப்பிடுது.
இது வெறும் மருத்துவ முறை பத்தி மட்டும் இல்ல, உலகத்தை பாக்குற ரெண்டு வேற கண்ணோட்டம் மாதிரி தெரியுதே. இந்த வேறுபாடுகளை பத்தி பேசலாமா?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான ஒப்பீடு. மேற்குலக அணுகுமுறை அலோபதி மாதிரி பகுப்பாய்வு சார்ந்தது, அனலிட்டிக்கல், தர்க்க ரீதியானது, லாஜிக்கல், துண்டு துண்டா பிரிச்சு பார்க்கறது, ஃப்ராக்மெண்ட்ரி, அப்புறம் முறைப்படுத்தப்பட்டது, மெத்தடாலஜிக்கல்னு இந்த ஆதாரம் விவரிக்குது. நோய்னா என்ன, அதோட குறிப்பிட்ட காரணம் என்ன, உடம்புல எங்க இருக்கு, அதை எப்படி தாக்கி அழிக்கிறது இல்ல அடக்கிறது, இந்த மாதிரி கேள்விகளை இது கேக்குது. இதோட முக்கிய கவனம் நோய் மேலதான், நோயோட சண்டை போடுற மாதிரி. இந்த அணுகுமுறையில நோயாளி சில சமயம் ரெண்டாம் பட்சமாயிடுறாரு. நோயோட அறிகுறியை வலுக்கட்டாயமா அடக்கிறதால மூல காரணம் அப்படியே தங்கி நோய் வேற வடிவத்துல இன்னும் மோசமா கூட வரலாம். இது விளைவை பாக்குது, மூல காரணத்தை இல்ல.
ஒரு போர்க்கள மனப்பான்மை மாதிரி இருக்குது. இதுக்கு நேர்மாறா அக்குபங்சர் மாதிரியான கிழக்குலக அணுகுமுறைய இந்த ஆதாரம் எப்படி சொல்லுது? அதோட தத்துவம் என்ன?
இழுக்கல அணுகுமுறை உதாரணம் அக்குபங்சர் முழுமையானது, உள்ளுணர்வு சார்ந்தது, அப்புறம் நோயாளிய மையமா கொண்டதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது நோயை விட நோயால பாதிக்கப்பட்ட நபரோட ஒட்டுமொத்த நலத்துல கவனம் செலுத்துது. இந்த நபருக்கு ஏன் இந்த நோய் வந்துச்சு, அவரோட மொத்த சக்தி சமநிலையில எங்க தப்பாச்சு அப்படிங்கிற கேள்விகளை கேக்குது. நோயை ஒரு எதிரியா பார்க்காம உடம்போட சமநிலை தவறி இருக்குன்னு காட்டுற ஒரு அறிகுறியா பாக்குது. சிகிச்சை கொடுக்கிறவர் ஒரு வழிகாட்டி மாதிரி, ஒரு கண்ணாடி மாதிரி இருந்து நோயாளி தன்னோட சக்தி நிலையை புரிஞ்சிக்கவும் சமநிலையை திரும்ப கொண்டு வரவும் உதவுறார். இதுக்கு நோயாளிக்கும் மருத்துவருக்கும் நடுவுல நல்ல புரிதல், நம்பிக்கை, ஒத்திசைவு, ரெப்போ அண்ட் டியூனிங் இன் தேவையா. இது சயின்ஸை விட ஒரு கலை மாதிரி, டெக்னிக்கை விட உணர்தல், உள்ளுணர்வு மூலமா தான் இதை கத்துக்க முடியும். நோயாளி பக்கமும் ஒரு சரணாகதி, சிகிச்சை மேல ஒரு அர்ப்பணிப்பு தேவைப்படுது.
அப்போ மேற்குலகம் பெரும்பாலும் கண்ணுக்கு தெரிகிற ஸ்தூலமான விஷயங்கள்லயும் பகுத்தறிவுலயும் கவனம் செலுத்துது. கிழக்குலகமோ கண்ணுக்கு தெரியாத நுட்பமான சக்திகள்லயும் உள்ளுணர்வுலயும் மனுஷனோட முழுமையிலையும் கவனம் செலுத்துதுன்னு இந்த ஆதாரத்தை வச்சு சுருக்கமா சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரத்தின்படி மேற்கு உலகம் நோயை தனியா பிரிச்சு அதை நீக்க பாக்குது. கிழக்குலகம் மனுஷனை முழுசா பார்த்து அவனோட இயல்பான சமநிலையை மீட்டெடுக்க பாக்குது. இது ரெண்டும் மனுஷ இருப்போட வெவ்வேறு அடுக்குகளை கையாளுது, வெவ்வேறு உலக பார்வைகளோட அடிப்படையில செயல்படுது.
இப்ப திரும்பவும் ஹிப்னோசிஸ்க்கு வருவோம். இது ஒரு சக்தி வாய்ந்த கருவியா தெரிஞ்சாலும் சரித்திரத்துல இது நிறைய சர்ச்சைகளை சந்திச்சிருக்கு. குறிப்பா கிறிஸ்தவம் ஏன் ஹிப்னோசிஸ கடுமையா எதிர்த்ததுன்னு இந்த ஆதாரம் ஒரு விளக்கத்தை கொடுக்குது. இது கொஞ்சம் ஆழமான விஷயம். இதை எப்படி நடுநிலையா புரிஞ்சுக்கிறது?
இந்த ஆதாரத்துல சொல்ற பார்வை என்னன்னா, ஹிப்னோசிஸ் ஒருத்தரை தியான நிலைக்கு கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு சாத்தியமான வழி.
தியானம்ங்கிறது எந்த இடைத்தரகரும் இல்லாம நேரடியா தன்னோட உள்ளிருப்பு, அந்த பீயிங் கூட தொடர்பு கொள்ற நிலை இல்லையா? அப்படி ஒரு நேரடி தொடர்பு சாத்தியமானா மதம், சர்ச், பாதிரியார் மாதிரி வழிகாட்டிகளோட தேவை குறைஞ்சிடும், இல்ல இல்லாமலே போயிடும். இது மத நிறுவனங்களோட அதிகாரத்தை கேள்வி கேட்கும். அதனால குறிப்பா மத்திய காலங்கள்ல கிறிஸ்தவ திருச்சபை ஹிப்னாசிஸ சாத்தானோட செயல்னு சொல்லி எதிர்த்ததுன்னு இந்த ஆதாரம் வாதாடுது. இது ஆன்மீக காரணத்துக்காக இல்ல, அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு அரசியல் நகர்வா இருக்கலான்னு இந்த பார்வை சொல்லுது. இது இந்த குறிப்பிட்ட ஆதாரத்துல சொல்ற ஒரு விளக்கம் மட்டும்தான், அதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா, அதிகார அரசியல் எல்லா துறையிலயும் இருக்கிறது தான். ஆனா ஹிப்னோசிஸ்ல நிஜமான ஆபத்துகளும் இருக்கா? குறிப்பா ஹிப்னோசிஸ் முடிஞ்ச பிறகு செயல்படுற ஆணைகள், போஸ்ட் ஹிப்னாட்டிக் சஜஷன் பத்தி இந்த ஆதாரம் எச்சரிக்கை செய்தே.
ஆமா, அந்த ஆபத்துகளை இந்த ஆதாரம் தெளிவா சொல்லுது. ஹிப்னாசிஸ் நிலையில இருக்கும்போது ஒருத்தருக்கு கொடுக்கிற ஆணைகள் அவர் இயல்பு நிலைக்கு வந்த பிறகும் அவருக்கு தெரியாமலே அவரை செயல்பட வைக்கும் சக்தி கொண்டது. உதாரணத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட நபரை பார்க்கும்போது 10 நாள் கழிச்சு அவரை ஆழமா காதலிக்கணும்னு ஹிப்னாசிஸ்ல சொன்னா அவருக்கு ஏன் அப்படி தோணுதுன்னு தெரியாமலே அந்த உணர்வு வரலாம். இது நல்ல விஷயங்களுக்கு பயன்படலாம்னாலும் ஒருத்தரோட சொத்தை அபகரிக்கவோ அவரை ஒரு தப்ப செய்ய தூண்டவோ கூட இதை பயன்படுத்த முடியும். இந்த உண்மையான ஆபத்துகளை பத்தின பயத்தை சில அமைப்புகள் மக்களை கட்டுக்குள்ள வைக்க ரொம்ப மிடைப்படுத்தி பயன்படுத்தியிருக்கலாம்னு இந்த ஆதாரம் சுட்டிக்காட்டுது.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. மத்தவங்க நமக்கு ஹிப்னோசிஸ் செய்யறது ஹெட்ரோ ஹிப்னோசிஸ் ஆபத்துன்னா, நாமளே நமக்கு செஞ்சுக்கிற சுய ஹிப்னோசிஸ், ஆட்டோ ஹிப்னோசிஸ் பத்தி என்ன? அது பாதுகாப்பானதா, பயனுள்ளதா?
ஆமா, இந்த ஆதாரம் சுய ஹிப்னாசிசம் முழுசா பாதுகாப்பானதுன்னு சொல்லுது. ஏன்னா நீங்களே உங்களுக்குள்ள ஆலோசனை கொடுத்துக்கிறீங்க, கண்ட்ரோல் உங்ககிட்டயே இருக்கு, வெளியாள் உங்களை தப்பா வழிநடத்த வாய்ப்பில்ல. இத சுய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். உதாரணமா, தேவையில்லாத பயத்தை போக்க, சிகரெட் பிடிக்கிற மாதிரி பழக்கத்திலிருந்து விடுபட, தன்னம்பிக்கையை வளர்க்க, முக்கியமா ஆழமான தியான நிலைகளுக்கு தயாராகிறதுக்கும் இது ஒரு நல்ல கருவினே சொல்லுது. அதோட செயல்முறை கூட ரொம்ப சிம்பிள் தான். ஒரு புள்ளியை உத்து பார்க்கறது, கண்கள் சோர்வாகுது, கனமாகுது, மூடுதுன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறது, அப்புறம் ஆழ்ந்து இன்னும் ஆழ்ந்து போறதா உணர்றது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆழ்நிலைக்கு போகலாம். வலிய உணராம இருக்க செஞ்சு சோவியத் யூனியன்ல ஆபரேஷனு கூட ஹிப்னோசிஸ் பயன்படுத்தினதா இந்த ஆதாரம் சொல்லுது.
மத்தவங்களோட கவனத்தை ஈர்க்கறதுக்காக நோய் வந்த மாதிரி நடிச்ச அந்த வயசானவரோட கதை ஞாபகம் வருது. அது சுய ஹிப்னோசிஸ் இல்லனாலும் நம்பிக்கையோட சக்திய அழகா காட்டுது.
ஆமாம், அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. அந்த முதியவருக்கு உண்மையில எந்த நோயும் இல்ல. ஆனா குடும்பத்துல உள்ளவங்க தன்னை கவனிக்கணும்னு நிறைய நோய்கள் இருக்கிற மாதிரி பாவனை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. டாக்டர்ஸ் ஒரு ஹிப்னாட்டிஸ்ட் கூட்டு வந்தாங்க. அவர் அந்த முதியவரை ஹிப்னாடைஸ் செஞ்சு, உங்களுக்கு இருந்த நோயெல்லாம் போயிடுச்சு, நீங்க இப்போ முழுசா ஆரோக்கியமா இருக்கீங்கன்னு ரொம்ப உறுதியா சொன்னாரு. முதியவர் அதை முழுசா நம்பிட்டாரு. அடுத்த நாள் காலையில நல்ல புத்துணர்ச்சியோட எந்த நோயும் இல்லாத மாதிரி எழுந்து நடந்தாரு. இது ஹிப்னாசிஸோட சக்தியை காட்டுது. அது நிஜமோய குணப்படுத்துறது மட்டும் இல்ல, இல்லாத நோய் இருக்குன்னு நம்புறவங்களையும் குணப்படுத்தி விடும். அதாவது நம்பிக்கையை மாத்துற சக்தி அதுக்கு இருக்கு.
அப்படின்னா சுய ஹிப்னாசிஸ ஒரு நடைமுறை கருவியா எப்படி பயன்படுத்தலாம்? குறிப்பா தியானத்தை நோக்கி போறவங்களுக்கு இது எப்படி உதவும்?
சுய ஹிப்னாசிஸ ஒருத்தரோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சக்தி வாய்ந்த கருவியாவும் தியான பயணத்துக்கான ஒரு பாலமாவும் இந்த ஆதாரம் முன்வைக்குது. உதாரணமா, நீங்களே உங்க குரல்ல நான் அமைதியா இருக்கேன், என் பயங்கள் விலகுது, நான் விழிப்புணர்வோடு இருக்கேன் மாதிரி நல்ல ஆலோசனைகளை பதிவு செஞ்சு அதை சுய ஹிப்னாசிஸ் நிலையில கேட்கலாம். இது ஆழ் மனசுல பதிஞ்சு உங்க மனப்பான்மைய மாத்த உதவும். தியானத்துல நாம கடைசியா அடைய விரும்புறது 24 மணி நேரமும் தொடர்ற விழிப்புணர்வு நிலை. நான் என் தூக்கத்திலையும் விழிப்புணர்வோடு இருப்பேன் மாதிரி ஆலோசனைகளை சுய ஹிப்னாசிஸ் மூலமா தொடர்ந்து கொடுத்து வந்தா அது தியானத்தோட ஆழமான நிலைகளை அடைய உதவணும் இந்த ஆதாரம் சொல்லுது. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்க சொந்த வாழ்க்கையில இருக்கிற தடைகளை உடைக்கவோ இல்ல உங்க தியான பயிற்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவோ சுய ஹிப்னாசிஸ் ஒரு பயனுள்ள கருவியா இருக்குமான்னு நீங்க யோசிக்கலாம்.
ஓஷோவோட இந்த பார்வை வழியா அல்லோபதியோட ஸ்தூல உடல் கவனத்துல இருந்து அக்குபங்சர், ஹோமியோபதியோட நுட்பமான சக்தி, மனோநிலைகள், ஹிப்னோதெரப்பியோட உணர்வு நிலை தாக்கம், கடைசியா தியானத்தோட தூய விழிப்புணர்வு வரைக்கும் பதிகள்னு சொல்ற இந்த வெவ்வேறு அணுகுமுறைகளோட ஒரு முழு பயணத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதோட மைய கருத்து நல்லா புரியுது. வெவ்வேறு முறைகள் மனுஷ இருப்போட வெவ்வேறு அடுக்குகளை அணுகுது. ஒவ்வொன்னும் அதோட இடத்துல ஒரு பங்களிப்பை செய்ய முடியும்.
இந்த ஆய்வோட முடிவுல உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமா தோணுது? உங்க உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் மொத்த நல்வாழ்வுக்கும் எந்த அடுக்குல கவனம் செலுத்துறது உங்களுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸ்தூல உடலை பலப்படுத்துறதா, சக்தி ஓட்டத்தை சரி பண்றதா, மனசோட சிக்கல்களை சரி செய்யறதா, உணர்வு நிலையை உயர்த்துறதா, இல்ல எல்லாத்துக்கும் ஆதாரமான அந்த சாட்சி நிலையில நிக்கிறதா? இது நீங்க உங்ககிட்டே கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
கடைசியா உங்களுக்கான ஒரு சிந்தனை தூண்டுதல். இந்த ஆதாரம் இந்த மருத்துவ முறைகளையும் அணுகுமுறைகளையும் தனித்தனி படிகளா வெவ்வேறு அடுக்குகளை கையாளுற வழிகளா சொல்லுது. ஒரு முழுமையான நல்வாழ்வை நோக்கிய பயணத்துல இந்த வெவ்வேறு நிலைகளோட பார்வைகளை ஒன்னா சேர்க்க முடியுமா? உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு அலோபதியும் அக்யூபங்சரும் ஒருவேளை தியானமும் கூட ஒரே நேரத்துல பயன் கொடுக்க முடியுமா? இல்ல கடைசியில ஒரு நிலை, ஒருவேளை தியானம் மாதிரி ஒரு உள்நிலை மாற்றம் மத்த எல்லா அணுகுமுறைகளையும் தேவையற்றதாக்கி அதுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகுமா? இது நீங்க மேலும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.